ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நீங்க கும்பராசி நேயர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன். கும்பராசி நேயர்களுக்கு வந்து 2 மந்திரம் இருக்கு. நீங்க ரெண்டுமே சாண்ட் பண்ணலாம். ரெண்டுமே உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மந்திரமா இருக்கும். ஸோ இது என்னன்றதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லயோ இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு இதை நோட் பண்ணி இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. அவங்களோட லைஃப்லயும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ நம்மளோட லைஃப்ல நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு சப்போர்ட், ஒரு சின்ன ஹெல்ப், எந்த விதமா ஹெல்ப் பண்றோம் அப்படின்னா அதனால அவங்களோட லைஃப் வந்து உயருதுன்னா அதோட பிளெஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு தான் வரும். ஸோ இந்த மந்திரம் வந்து என்னன்னு பார்த்து சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல 2 மந்திரம் இருக்கு. ஃபர்ஸ்ட் மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீம் உபேந்திராய அச்சுதாய நமக. இந்த மந்திரம் ஃபர்ஸ்ட். இன்னொரு மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் க்ளீம் கோவிந்தாய கோபாலாய நமக. இது ரெண்டாவது மந்திரம். இது ரெண்டுமே சாண்ட் பண்ணலாம், கண்டினியூஸா சாண்ட் பண்ணலாம். எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம், எந்த டைம்ல வேணாலும் பண்ணலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்க வந்து உங்களோட பிஸ்னஸ்ல, உங்களோட வேலையில, உங்களோட ஃபேமிலியில நல்ல ஹாப்பினஸ் வந்து கிரியேட் ஆகிறதுக்கு எந்த விதமான தடங்கல்கள் வந்து இருக்கு, ரொம்ப டிப்ரெஷன் இருக்கு, லைஃப்ல ஒரு நெக்ஸ்ட் மூவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து கண்டினியூஸா டெய்லியுமே உங்களோட லைஃப்ல வந்து சொல்றதுக்கு உண்டான பேட்டர்னை கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் 100% ஏற்படும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே வந்து ஒவ்வொரு பர்டிகுலர் மந்திரங்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த மந்திரங்கள் நமக்கு உண்டானதை ப்ராப்பரா யூஸ் பண்றப்போ நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ இது கண்டிப்பா பண்ணுங்க, உங்களோட லைஃப்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் இதே கும்பராசிக்கு வந்து உங்களுக்கு வேலை ரீதியான ஏதாவது இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கு, பிரச்சனைகள் வந்து வேலையில இருக்கு, வேலை கிடைக்கிறதுல டிலே ஆகுது, கிடைச்ச வேலை வந்து ஸ்ட்ராங்கா தக்க வச்சுக்க முடியல, அதை பெர்மனன்ட் ஆக்க முடியல, இல்ல வேலை இடத்துல வந்து ரொம்ப பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற பட்சத்துலயும் சரி, நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ரெமிடி பண்ணலாம். இப்ப வந்து நீங்க கும்பராசியா இருக்கிறப்போ நீங்க வந்து சந்திரனோட பரிகாரங்கள் வழிபாடெல்லாம் பண்றப்போ சந்திர பகவான் தான் உங்களுக்கு வேலைக்கு ஃபேவரபிளா இருப்பாரு. அது எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்ப நீங்க கும்பராசியா இருக்கீங்கனால உங்களோட 6வது இடம் வந்து கடகம் வரும். கடகத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரன் வருவாரு. அப்ப சந்திரன்ட்ட வந்து நீங்க டைரக்டா போயிட்டு நீங்க வேண்டுதல் பண்றீங்க, பரிகாரங்கள் பண்றீங்க அப்படின்றப்போ நமக்கு கூடிய சீக்கிரத்துல நம்மளோட வேலை ரீதியான தடங்கல்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்ப சந்திரன் வழிபாடு எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நீங்க அம்மன் வழிபாடு உங்களுக்கு இந்த பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். ஸோ அதுவும் அம்மன் வழிபாடு ஒவ்வொரு பௌர்ணமி டைம் பீரியட்ல அம்மன் வழிபாடு பண்றீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்களை லைஃப்ல ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க அன்னதானங்கள் மட்டும் உங்களோட லைஃப்ல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நீங்க யாருக்காவது அன்னதானங்கள் வந்து ஒவ்வொரு மாசமும் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சந்திரனோட பிளஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா சந்திரன்னாலே அன்னதானங்கள் உணவை தான் குறிப்பாங்க. ஸோ அது வந்து நீங்க மனசுல எந்த ஒரு இதுவும் இல்லாம நீங்க அன்னதானங்களுக்காக வந்து நீங்க ஒரு செயல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட பிளஸ்ஸிங்ஸ்லாம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால வேலையில இருக்க பிரச்சனைகள் குறைஞ்சு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கான பொசிஷன் எடுக்க முடியும். ஸோ இதை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் லைஃப்ல இருக்கும். Thank you.